ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன விளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி வந்து மூன்றாவது சனிக்கிழமை தானே இது. கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு, பெருமாள் கோவிலுக்கு. நான், சுகாஸ் குட்டி, ஆராதனா, எங்கள் அம்மா 4 பேரும் தான் கிளம்பியிருக்கோம். சுகாஸ் வந்து வரலிங்களாம் எப்படி? சரி, நீ வரலைன்னா வீட்டில் தனியாக இருந்துக்கோ. அப்புறம் இன்றைக்கி வந்து 2 வாரமாக வெற்றிலை மாலை போடலாம் போடலாம்னு நினச்சி மறந்துட்டோம். அதனால் இன்றைக்கி வந்து மறக்காமல் வெற்றிலை மாலை வந்து கட்டி வச்சுருக்குறோம். 12 வெற்றிலை தான் இருந்துச்சு, நிறையா இருந்துச்சு. ஆனால் கோழி கொத்தி கொத்தி எல்லாம் வேஸ்ட் பண்ணிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் 12 வெற்றிலை வந்து பறித்து கட்டி வச்சுருக்குறோம்.
முடியல பாப்பா.
அது வந்து நல்லதா என்னன்னு சொல்லி சொல்லுங்கள், 12 போடலாமான்னு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம கோவிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம் பண்ணலாம். நீங்களும் வந்து வேண்டிக்கோங்க, உங்களுக்காக நாங்களும் வேண்டிக்கிறோம், எங்களுக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க.
வச்சா முதல்ல கோழி கொத்தி.
யார் யாரெல்லாம் சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு போனீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. ஓகே, போகாதவங்க அடுத்த சனிக்கிழமையாவது போயிட்டு வாங்க. ஓகேங்களா? ரொம்ப நல்லது. இதுதான் இந்த ஒரு விரதம் தான் ரொம்ப அதிக மக்கள் வந்து கடைபிடிக்கிறது, இது ஒன்று தான். ஆமாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, கிளம்பியாச்சு. ஆராதனை குட்டி பாருங்க, கர்ச்சி இப்போ
கொஞ்சம் கண்ணு வேற.
செம்பருத்தி பூ வைக்கக்கூடாதா?
வைக்கல சாமிக்கு.
பறிச்சுட்டு வந்துடுங்க. ம், பஸ்ஸாயா பூ கேக்குச்சா? பஸ்ஸாயா பூ கேக்குச்சா?
சரி.
ஸ்கூல் வேனு வீடியோ தான் இருக்கும்.
நீ எங்க என்னைய எடுக்கிற?
ஏ ஹாய் சொல்லுங்க. ஹாய், வணக்கம் வணக்கம் சொல்லுங்க. வணக்கம்.
பாய் பாய் பாய்.
ஹாய் சொல்லுன்னா பாய் பாய் பாய். பாருங்க, கலசத்தை பார்த்து கும்பிட்டுக்குங்க.
எங்க மாமா எங்க?
வேலைக்கு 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 போயிட்டு வா வா வாமா.
தம்பிக்கிறாரு. டீச்சர் வணக்கம்.
டீச்சர்
டீச்சர் வணக்கம். டீச்சர்
சக்கரத்தாழ்வார் பேத்தி.
பெருமாளை கும்பிட்டாச்சா?
பெருமாள் ஏமாத்திட்டு, பெருமாள் என்னை ஏமாத்திட்டு.
ஏ
ஏன் உண்டை கட்ட கொடுக்க மாட்டாரா?
அவர் ஆளையுமே ஏமாத்த மாட்டாரு.
எங்க ரெண்டு பேருக்கு வீடியோ எடுக்கிறியே?
ஆ, யோக நரசிம்மர்.
முடியத்த பெண்ணு
டீச்சர் மருமகன் பாப்பா
பொண்ணு மருமகம் வருவா.
ஐயோ, இந்த மாதிரி ஆளுங்களை வச்சு
மறந்து போச்சு சாமி.
சாமி கும்பிடு.
பேசு, ஏதோ பேசு
என்ன இவர் பாரு, போன
பேசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவிலில் சாமி கும்பிட்றோம். ஹயக்ரீவர் படிப்பு நல்லா கொடுப்பாரு, கும்பிட்டுக்குங்களா. வா சுகாஸ், என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? டொனக்கு டொனக்கு டொனக்குன்னு ஒரு டைம் வீடியோ எடுத்து போதும், ஓயாம எடுத்து எப்படி மக்கள் பார்ப்பாங்களா?
கண்டிஷனாக போகும். உங்கள் அம்மா பேச டீச்சர் டீச்சர் பேசுங்க.
கமல் கேமரா கேமரா மேன கூட்டிட்டு போயிடலாமா கூடவே? எங்க வேணாலும் வீடியோ எடுத்துருக்கு.
இருக்கு.
இந்த மந்திரத்தடுங்க வந்து
சாமி கும்பிடும் போது பேசக்கூடாது.
மந்திரம் இருக்குது பாருங்க, ஹயக்ரீவர் கோவில். கல்வி ஞானம் ஞாபக சக்தி பெறுக. ஓம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவாய தீமகி தன்னோ ஹம்ச பிரசோதயாத்.
ஆமா.
என்னம்மா வேணும்? சாமி கும்பிடலாமா? சரி.
கொஞ்சம் நல்லா இருக்குது.
காஜி காஜி. அல்வா மாதிரி.
ஆராதனா, ஆராதனாக்கு வந்து பொங்கல் தக்காளி சாப்பாடு. ஆராதனா சுகாஸ்க்கும் ரெண்டுமே. எங்களுக்கு வந்து தக்காளி சாப்பாடு மட்டும்தான். சாப்பிட ஆராதனா, சாப்பிட்டு கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டு இப்போ வந்து நம்ம உள்ளூர் கருப்பராயன் கோவிலுக்கு வந்து வந்தாச்சு சாமி கும்பிட்றதுக்கு. இங்கேயும் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து கருப்பராயனை காட்டுறேன் பாருங்க. நீங்களும் பொன்னர் சங்கர் காட்டுறேன், நீங்களும் பார்த்து கும்பிட்டுக்கோங்க.
ஆமா.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த விளாக்கில் பார்க்கலாம். பாய்.
எடுக்க முடியலையேட.
இங்கே பாருங்கள், ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. தரிசனம் பண்ணிக்கோங்க. எல்லோரையும் நல்லா வச்சுருக்கணும் கருப்பராயன் பொன்னர் சங்கர். ஆராதனா குட்டி எங்கே? ஆராதனா,
வந்தோன்னா பொட்டுல இறங்கிக்காது.
இந்த தீபத்துக்குள்ளேயே நீ கம்முனு எண்ணெய் ஊற்றிட்டு வந்துருக்கலாம்.
யார் எண்ணெயும் ஊற்றுவேன், இருந்தாலும் நான் எண்ணெய் போடணும்ல.
போஸ் கொடுமா சாமி மாதிரி. இப்படி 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 ஒரு கை இப்படி, அந்த கை இப்படி மேலே வை, வலது கை. இதை கீழே வை. ஓகே, அருள் புரிஞ்சிட்டிங்களா எல்லாருக்கும்? ஓகே. அம்மா கோய். இது அப்பா, இது அப்பா. சுகாஸ் வந்து எதுக்கு நம்ம கோவிலுக்கு வந்தோம் அப்படிங்கிறதே ஒரு இது இல்லாமல் பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
ம். சுகாஸ் சாமி கும்பிடுவா. சுகாஸ். ஆ ஆ போஸ் கொடு. அது மாதிரி சுகாஸ் கொடுக்க சொல்லு. இது ஒரு டுபாக்கூர் சாமி, ஆசாமி இது. அது சாமி, இது ஆசாமி, டுபாக்கூர் ஆசாமி. ஐயோ பயமா இருக்குது. ம்.
அது.
உங்க மிஸ்ஸு வந்துட்டாங்க. மிஸ்ஸு அங்கே பாரு, அங்கே பாரு,
அங்க கோயில ஓட்டை
சொல்லிடுவேன்.
சாமி உடச்சி ஒரு நான் சாமி கும்பிட்டு இருந்த நேற்று மாரியத்தா கோயில். அவனை அங்கே நின்று சொன்னாங்க மகேஷ் கொஞ்சம் நல்லா விவரமா கேட்கறதுக்கு நான் எப்படி எந்நேரம் போச்சு அப்படின்னு. வியாழக்கிழமை அன்னைக்கு ராத்திரி சாமி, வியாழக்கிழமை அன்னைக்கு ராத்திரியில 12:30 மணிக்கு மேலேயாமா. அது டைம் கூட சொன்னேன், 12 மணி எத்தனையோ நிமிஷம்னு.
12:15ன்னாங்க.
அப்புறம் உள்ள வந்து பெரிய கண்ணு மட்டும் இருக்குது சாமி, பூரா உடச்சி புதுசு ஒரே ஆள் தான் இருக்காங்க, கொஞ்சம் 40-50 வயசுக்குள்ள இருக்க மாட்டிருக்குதுங்க அப்படிங்கிற.
பாருங்க, கோவிலேருந்து எடுத்தது. நினப்பா எடுத்துட்டான். செவ்வந்தி அழகா இருக்கா?
அப்புறம் மேலில் ஒன்றும் சட்டை போடலையாம லுங்கி மட்டும் கட்டிட்டு இப்படி கண்ணை மட்டும் விட்டு துண்டு கட்டிட்டு அப்படியே துண்டு
கம்முனு இரு.
யாருன்னு தெரியல.
துண்டு கட்டிட்டு போய் உண்டியில உள்ள இருந்து எடுத்துட்டு வெளியே கொண்டு வந்து சாமி இது இப்படி இப்படி வாரம்போது கொஞ்சம் துண்டு மறைஞ்சிருக்கு, இறங்கி இருக்குது. அப்போ கண்டே பிடிக்க முடியல, மூஞ்சி தெரியவே மாட்டேங்குதுங்க, யாரும் தெரியாதுங்க அப்படிங்கிற. அப்புறம் வந்து இதில் சாவகாசமாக நடந்து போய் சாமி இதில் போயிட்டு அப்படியே முப்பத்தாரத்துல இப்படி இதில் போய் அங்கே போய் எங்கே குளத்துக்குள்ள வச்சு உடச்சி காசை பூரா எடுத்துட்டு உண்டியலை மட்டும் எரிஞ்சு போட்டு போயிட்டாங்க.
உண்டி கிடந்துச்சா?
வெளியே கொஞ்ச நேரத்தான் இருக்குது சாமி.
இந்த உண்டியில் வரும்,
அந்தால போய் பாருங்க, பூட்டை காணும் பாருங்க, பூட்டை காணும் பாருங்க,
இந்த உண்டியல் இருக்கிற பணம் தான்.
பூட்டுல பாருதுல
இதா இருக்கும்.
பூட்டு.
இதுக்குள்ள போய் இந்த உண்டியல் எடுத்து உடச்சிருக்கிறாங்க.
சாமி கூட பயந்து திருட்டு.
அது ஏன் சாமி 12 மணிக்கெல்லாம் இங்கே வர முடியாது, சாமி விளையாடுதுங்கிறாங்க, போட்டு எறிஞ்சிருங்கிறாங்க. இன்னும் ஒரு தகுதி அது ஒரே ஆளாமா. உங்க அப்பா எப்பேற்பட்ட துணிச்சல் தைரியம் இருக்கணும் உங்களுக்கெல்லாம்.
அதான் குட்டி, வீட்டுக்கு போகலாமா?
அப்பா கேட்டதுமே எனக்கு அழு அழுன்னு என்ன அப்படி அழுகாச்சு வந்துருச்சு எனக்கு.
ஆ வீட்டுக்கு போகலாமா? ஏன் ஜாலியாக விளையாண்டுருக்குற?
நீ என்ன
ஆ.
அப்புறம் அங்கே
நீ பைத்தியமா?
அதுல இறங்கி குளத்துக்குள்ள வச்சு அப்படி.